உங்க படத்துக்கு தானே அது நடந்தது, ரைட், ஒத்துக்கிறேன் நான், என் படத்துக்கு தான் நடந்தது. மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்தது, யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. வாரிசு துணிவு, துணிவு வாரிசுன்னு ஒரு பெரும் போட்டி இருந்தப்போ துணிவு படம் 12 மணிக்கு, நள்ளிரவு 12 மணிக்கு அந்த படத்தினுடைய சிறப்பு காட்சி. அதில் கோயம்பேடு, சென்னை கோயம்பேடு ரோகிணி தேட்டரில் ஒரு 19 வயது இளைஞர் ஒரு லாரி மெதுவாக வந்துட்டு இருந்த அந்த லாரி மேலே ஏறி குத்தாட்டம் போட்டு எதிர்பாராமல் விழுந்து முதுகு தண்டுவடத்தில் அடிபட்டு கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகும்போது இல்லைங்க முடிஞ்சிருச்சு. நாங்கள் அந்த வீட்டு அந்த அதாவது வந்து ரிச் ஸ்ட்ரீட்டு, அண்ணா சாலையில் உள்ள ரிச் ஸ்ட்ரீட்டில் ஒரு சின்ன சந்தில் ஒரு சாதாரண ஒருத்தர் வந்து அந்த பையன் சம்பாரிச்சு அந்த குடும்பத்தையே காப்பாற்றுறான். அந்த பையன் சம்பாரிச்சு அவனுடைய தம்பியை படிக்க வைக்கிறான். அவன் எது ஓட்டுறான், அவன் அந்த ஃபுட் டெலிவரியில வந்து உணவு இது பண்றான். அவனை நம்பி தான் அந்த குடும்பமே இருக்குது. கதறி கதறி அழுதப்ப பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய நெஞ்செல்லாம் வந்து பதறி போச்சு தெரியுங்களா? என்னையா உங்களெல்லாம் திருத்தவே முடியாதா? ஒரு நடிகனுக்காக கட் அவுட்ல ஏறி பாலாபிஷேகம் பண்றீங்க, வெடி வெடிக்கிறீங்க, அந்த வெடியை கொளுத்தி படமாக்க வந்த குடும்பத்தோட வந்தவன் மேல போடுறீங்க, கையை கிரிக்கிறீங்க, தலைகீழ நடக்கிறீங்க, இன்னும் அதெல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆனா இது யாரும் தடுத்து நிறுத்த மாட்டாங்களா? அஜித்தை விட வேதனைப்பட்டு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு அவருக்கு வந்த படங்கள், அவர் நடித்த படங்கள் வந்தபோது ஏதாவது ஒரு அறிக்கையோ ஒரு வீடியோவோ விட்டுருக்கலாமே. ஏன் ஆதங்க அதுதான் உண்மையா. அஜித் வந்து உண்மையிலேயே மன்றம் வேணாம், ரசிகர் வேணாம், எல்லாம் வேணாம் ஒதுக்கிட்டாரு. அதே சமயத்தில் உங்களை பின்பற்றுகிற அந்த கோடான கோடி ரசிகர்கள் இன்னைக்கு வேதனைப்படுறீங்க இல்லைங்களா? ஒரே ஒரு அறிக்கை, ஒரே ஒரு வீடியோ, ஏதோ விடாமுயற்சியா இருக்கட்டும், குட் பேட் அக்லியா இருக்கட்டும், வேணாம் விடுங்க, வராதீங்க இங்க, இல்லைன்னா அவ்வளவுதான், நடக்கிறதே வேற. என் சொல் பேச்சு கேட்கறீங்களா நீங்க? நிச்சயமா கேட்பாங்க. என் சொல் பேச்சு கேட்பவராக இருந்தால் அந்த தியேட்டர் வாசல்ல நின்று வெடி வெடிக்காதீங்க, என்னுடைய கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணாதீங்க. அஜித் சொல்லிட்டாருங்க, என்ன தலைன்னு கூப்பிடாதுன்னு சொல்லிட்டீங்க, அல்டிமேட் சார்னு கூப்பிடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப கூட திருப்பதி போயிருந்தாரு. போனப்ப பாத்தீங்கன்னா அந்த அந்த வரிசையில அந்த உள்ள நின்றுட்டு இருக்காங்க இல்லைங்களா, தலை தலைன்னு கத்தும் போது அப்படி கையை வச்சு சுன்றாரு வந்து. அதுல வந்து ஜெம் அஜித், அதுல மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதே சமயத்தில் வேதனையா, ஏன்னா ஒரு பீக்ல ஒரு மாஸ்ல இருந்தப்போ தன்னுடைய ரசிகர் மன்றத்தை கலைத்த இந்தியாவில் முதல் நடிகர் வந்து அஜித்தா தான் இருப்பார்.